எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களின் மறைந்து கிடப்பது என்ன? ரிக்வேதம். சாந்தோக்கிய உபநிடதத்தில் ஆருணியாகிய உத்தாலகன் தன் மகன் ஸ்வேதகேதுவுக்கு சொல்கிறான், மண்ணில் ஓடும் நதிகளெல்லாம் கடலையே அடைகின்றன. மாறுபட்ட சிந்தனைகளும் தரிசனங்களுமெல்லாம் இறுதியில் பிரம்மத்தையே சென்றடைகின்றன. ஐநூறு வருடத்துக்கு மேல் கால பழக்கமுள்ள ஏதாவது ஒரு மதத்தில், ஒரு தத்துவ சிந்தனை மரபில் இதற்கு இணையான ஒரு முழுமையான நோக்கு பதிவாகி இருக்கின்றனதா? உலக சிந்தனைகளை இன்று நாம் இணையம் மூலம் எளிதாக தொட்டுச் செல்ல முடிகிறது. நீங்களே இதற்கான விடையை தேடிக்கொள்ளலாம். என் எளிய வாசிப்பில் நான் அப்படி எதையுமே கண்டடைந்ததில்லை. மா மனித சிந்தனை வெளியில் இந்திய ஞான மரபுடன் இணைந்து நோக்கத் தகுதியான சிந்தனை மரபுகள் இரண்டே. தொன்மையான கிரேக்க சிந்தனை மரபு, தொன்மையான சீன சிந்தனை மரபு. இரண்டிலும் அறிவார்ந்த அணுகுமுறைக்கும் மாற்றுத் தரப்புடன் உரையாடுவதற்கும் பெரிதும் இடம் உள்ளது. குறிப்பாக கன்ஃபியூசியஸின் தத்துவ சிந்தனையில் எல்லா தளத்திலும் அமைதியான சமரச போக்குக்கே முக்கியத்துவம் காணப்படுகிறது. ஆனால் எல்லா சிந்தனைகளையும் மெய்யான உண்மையை நோக்கி செல்வன என்று சொல்ல அதனால் முடியவில்லை. உண்மை, உண்மையல்லாமை என்ற பிரிவுகளிலிருந்து கன்ஃபியூஷியஸாலேயே தப்ப முடியவில்லை. இந்திய பண்பாட்டின் அடிப்படை மனநிலை என்று சாந்தோக்கிய உபநிடதத்தில் அந்த நோக்கை சுட்டிக்காட்டலாம். ஐந்தாயிரம் வருட மரபில் தொடர்ச்சியாக நிகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்வு சமரச போக்கின் சாரமாக இருக்கும் தரிசனம் என்ன? அதுவே இந்திய பாரம்பரியத்தின் வெற்றியையும் சிறப்பையும் உருவாக்கியது. பின்னோக்கிச் செல்லும் பொழுது நாம் ரிக்வேதத்தையே சென்றடைகிறோம். மானுட சிந்தனை குழவி பருவத்தில் இருக்கும் காலகட்டம். மண்ணில் நாம் காணும் இன்றைய மதங்கள் அநேகமாக எதுவுமே தோற்றம் பெறாத காலகட்டம். மனித சேதனை பிரபஞ்ச ரகசியத்தை நோக்கி சிறகடித்து எழுகிறது. தூய உள்ளுணர்வால் அது அலகிலா வெளியை துழாவுகிறது. ரிக்வேதத்தில் நாம் காண்பது அந்த தேடலையும் தத்தளிப்பையும் தரிசனங்களையும் மின்மினிகளையும் மின்னல்களையும் தான். கஸ்மை தேவாய ஹவிஸ்ஹா விதோம என்று Rigveda ரிஷி வியக்கிறார். யார் அந்த தேவன்? யாருக்கு நாம் அவியளிக்கிறோம்? அவனை இந்திரன் என்றும் அக்னி என்றும் உஷை என்றும் சாவித்ரி என்றும் காயத்ரி என்றும் கண்டுகொள்கிறார்கள். அந்தியில் விண்ணை சிவக்க வைப்பது, அரணிக்கட்டையால் வேள்வி குண்டத்தை ஒளிர வைப்பது, விண்ணகங்களை சுடர வைப்பது, சொல்லிலும் சிந்தனையிலும் சோதியை நிரப்புவது, பின் அந்த பொதுமையை சென்றடைந்தது மானுடப் பிரக்ஞை. ஏக ஏவாக்னிர் பகுதா சமிதக ஏக சூர்யோ விஸ்வ மனுப்பிரபூதக ஏகை ஓஷோ சர்வமிதம் விபாத்யேகம் வாயிதம் விபபூவ சர்வம். பல இடங்களில் எரியும் நெருப்பு ஒன்றே, உலகை ஒளிரச் செய்யும் சூரியன் ஒன்றே, இவ்விடங்களையெல்லாம் சுடரச் செய்யும் புலரியும் ஒன்றே. அந்த ஒன்றே இவையெல்லாம். அங்கிருந்து அது சென்றடைந்த மாபெரும் ஒருமை தரிசனமே உண்மையில் வேதத்தின் உச்சம். அதையே வேதாந்தம் என்றனர் பிறகு. அந்த தேடலையும் கண்டடைதலையும் முன்வைத்து ரிஷி பிரஜாபதி பரமேஷ்டி சிருஷ்டி பத்தி சொன்ன ரிக்வேதத்தின் சிருஷ்டிகீதம் என்னும் மகத்தான பாடல். அப்பொழுது அசத் இருக்கவில்லை, சத்தும் இருக்கவில்லை, உலகம் இருக்கவில்லை, அதற்கப்பால் வானமும் இருக்கவில்லை. ஒளிர்ந்து கிடந்தது என்ன? எங்கே? யாருடைய ஆட்சியில்? அடியற்ற ஆழமுடையதும் மகத்தானதுமான நீர்வெளியோ? மரணமிருந்ததோ? மரணமற்ற நிரந்தரமோ? இப்பொழுது இரவு பகல்கள் இல்லை. ஒன்றேயான அது தன் அகசக்தியால் மூச்சுவிட்டது. அதுவன்றி ஏதுமிருக்கவில்லை. இருட்டால் போர்த்தப்பட்ட வெளி வேறுபடுத்தலின்மையால் ஏதுமின்மையாக ஆகிய வெளியது. நீராக இருந்தது. அதன் பிறப்பு வெறுமையால் மூடப்பட்டிருந்தது. தன் முடிவற்ற தவத்தால் அது சத்தாக ஆகியது. அந்த ஒருமையில் முதலில் இச்சை பிறந்தது, பின்னர் பீஜம் பிறந்தது. அவ்வாறாக அசத் உருவாயிற்று. ரிஷிகள் தங்கள் இதயங்களை சோதித்து அகத்தில் சத்தை கண்டடைந்தனர். அதன் கதிர்கள் இருளில் பறந்தன. ஆனால் ஒருமையான அது மேலே உள்ளதா அல்லது கீழே உள்ளதா? அங்கு படைப்பு சக்தி உண்டா? அதன் மகிமைகள் என்ன? அது முன்னால் உள்ளதா அல்லது பின்னால் உள்ளதா? திட்டவட்டமாக யார் அறிவார்? அதன் மூல காரணம் என்ன? தேவர்களே சிருஷ்டிக்கு பின்னார் வந்தவர்கள். அப்படியென்றால் அது எப்படி பிறந்தது? யாருக்கு தெரியும் அது? அதை யார் உண்டு பண்ணினார்கள் அல்லது உண்டு பண்ணவில்லை? ஆகாய வடிவான அதுவே அறியும், அல்லது அதுவும் அறியாது. இந்திய தத்துவ சிந்தனையை இந்த புள்ளியில் இருந்துதான் விரித்தெடுக்க ஆரம்பிக்க வேண்டும் என்று நான் எண்ணுகிறேன். மாக்ஸ்முலர், குந்தர் போன்ற மேலை நாட்டு ஆய்வாளர்களையும் கே. தாமோதரனையும் போன்ற மார்க்சிச ஆய்வாளர்களையும் பிரமிக்கச் செய்த பேரழகுமிக்க கவிதை என்று வியந்து பாராட்டச் செய்த இந்த மகத்தான வரிகளை இந்திய நாகரீகம் கண்டடைந்த உச்ச தரிசனத்தின் சாட்சிகளாக நான் முன்வைப்பேன். இங்கிருந்துதான் எல்லாம் ஆரம்பிக்கின்றன. அரிய ஒண்ணாமையின் பிரமிப்பால் மட்டுமே சென்று தீண்ட சாத்தியமான அந்த ஒன்றை இங்கே பெயர் சூட்டக்கூட கவிஞன் முயலவில்லை. மீண்டும் மீண்டும் பிரமிப்பின் வினாக்களே அதை நோக்கி நீள்கின்றன. வியோமன் தஸ்ஸோ அங்க வேத யதி வா ந வேத என்று சொல்லி முடிக்கும் கவித்துவ உச்சத்தின் அப்பிரமிப்பே ஒரு இருப்பாக மாறி தன்னை நிறுவிக்கொண்டு விடுகிறது. அந்த பிரமிப்புக்கு அளிக்கப்பட்ட ஒலியே பிரம்ம என்பது. அம்ம என்ற ஒலிக்கு நிகரானது அது. பெரியது, ஆச்சரியத்துக்குரியது, அச்சம் தருவது என்றெல்லாம் பிரம்மம் என்னும் ஒலி பொருள் கொள்ளப்படுகிறது. என்றாலும் அது எப்பொழுதும் அதையே குறிக்கிறது. அலகிலாதது, அறிய முடியாமை என்ற அறிவை மட்டுமே அளிப்பது, இருப்பது, இருப்பின்மையாலேயே இருப்பை அறிய முடியாதது. அதை சொல்ல நேதி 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 என்று அனைத்தையும் மறுக்க வேண்டும், அல்லது ஈசோவாஸ்யம் இதம் சர்வம் என்று அனைத்தையும் ஏற்க வேண்டும். தத்துவமசி என்று வெளியே சுட்ட வேண்டும். அகம் பிரம்மாஸ்மி என்று தன்னையே சுட்ட வேண்டும். முரண்பாடுகள் வழியாக மட்டுமே சொல்ல முடியும் ஒரு முடிவின்மை அது. பிரம்மம் என்ற தரிசனமே இந்து ஞான மரபையும் இந்திய பண்பாட்டையும் உருவாக்கியது என்று விவேகானந்தர் சொல்கிறார். இந்திய வரலாற்று முழுக்க இந்த விளக்கம் மூலம் கோர்த்து பார்க்க முடியும். இந்து ஞான மரபின் மையமான இக்கணம் வரை இருந்து வருவது இந்த தரிசனமாகும். ஒரு புரிதலுக்காக இப்படி யோசிப்போம். பண்டைய இந்திய நிலத்தில் உருவானது மத்திய கிழக்கில் மேலும் ஆயிர வருடம் கழித்து உருவான ஓர் இறைவாதம் தீயிசம் போல ஒன்றாக இருந்திருந்தால் என்ன நிகழ்ந்திருக்கும்? ஒற்றை பேருண்மையை ஓர் இறைவம் உருவகம், அதன் குறியீடுகள், அக்குறியீடுகளை உருவாக்கிய பண்பாடும் முன்வைக்கப்பட்டிருக்கும். அந்த ஓரிறைவாதத்துடன் மாறுபடும் தரப்புகள் எல்லாமே பொய்களாகவும் பிழைகளாகவும் கருதப்பட்டு கடுமையான கருத்தியல் பிரச்சாரம் மூலம் ஒருங்கிணைக்கப்பட்ட வன்முறை மூலம் முற்றாக துடைத்து அழிக்கப்பட்டிருக்கும். பெருமைமிக்க மெசொப்பொட்டேமியா, பாரசீக, அபசீனிய, காந்தார பண்பாடுகள் எல்லாம் அழிந்து தடமின்றி போனது போல இந்திய நிலப்பகுதியில் விளைந்த பண்பாடுகள் மறைந்திருக்கும். எகிப்தின் காப்டிக் மக்கள் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டது போல இங்குள்ள எத்தனையோ இன குழு சமூகங்கள் மறைந்திருக்கும். ஐரோப்பிய பாகன் பண்பாட்டின் கூறுகளை நாம் இன்று தொல்பொருள் தடயங்களிலிருந்தே தேடி சேகரிப்பது போல இந்திய பண்பாட்டில் இன்றும் வாழும் எத்தனையோ கூறுகளை தேடிக்கொண்டிருப்போம். ஆனால் ரிக்வேதத்தின் அடிப்படை செய்திக்கு நேர்மாறானதும் புராதன பழங்குடி வழிபாட்டு முறைகளின் பெருந்தொகுப்புமான அதர்வண வேதமும் நால் வேதங்களிலேயே ஒன்றாக நீடிக்கிறது. இந்தியாவில் இந்த சமரசம் வேதங்களுக்கு உள்ளேயே தொடங்கிவிட்டது. வேதங்களின் கர்மகாண்டமும் ஞான காண்டமும் தங்களுக்குள் முரண்பாடுகளையே வேதகாலம் சமரசப்படுத்திக் கொண்டது. காரணம் பிரம்மம் என்னும் கருதுகோள். பிரபஞ்ச சாரமாக, பிரபஞ்சமேயாக, பிரபஞ்சம் கடந்த பேராற்றலாக, அனைத்துமான ஒன்றாக, ஒன்றாக இருக்கும் பலவாக, காண்பதும் காணப்படுவதும் காட்சியுமாக இருக்கும் பிரம்மம் தத்துவ சிந்தனையின் ஒரு உச்சப்புள்ளி. இன்றைய நவீன அறிவியல் யுகம் வரை உருவாக்கப்பட்டுள்ள எந்த ஒரு தத்துவ உருவகமும் பிரம்மமளவுக்கு விரிவானதும் முழுமையானதும் அல்ல. பிரம்மம் ஒரு பட்டுநூல். அதில் கோர்க்கப்படுகின்ற இந்து ஞான மரபின் எல்லா இறை உருவங்களும் இந்திய நிலப்பகுதியில் உள்ள எல்லா வழிபாட்டு முறைகளையும் எல்லா இறை வடிவங்களையும் பிரம்மம் என்ற கருதுகோள் சந்தித்து அதன் வழியாக கடந்து சென்றது. உபநிடத காலகட்டம் பிரம்ம தரிசனத்தின் உச்ச நிலைகள் வெளியிடப்பட்ட தருணம். உபநிடதங்களில் பிரம்ம ஞானம் எவற்றிலெல்லாம் கவித்துவ வீரியத்துடன் வெளிப்பட்டிருக்கின்றதோ அவையெல்லாம் மகத்தானவையாக ஆயின. ஈச கேன கட பிரஸ்ன முண்டக மாண்டூக்கிய தைத்ரீய ஐதரேய ச சாந்தோக்கியம் பிருகதாரண்யகம் ததக என பத்து உபநிடதங்கள் அவற்றின் மையமானவை என்று குறிப்பிடப்படுகின்றன. அதர்வண வேதாந்தமான மாண்டோக்கிய உபனிஷத்தில் அயம் ஆத்மா பிரம்மம், இந்த ஆத்மாவே பிரம்மம். ரிக்வேதத்தின் வேதாந்தமாகிய ஐதரேய உபநிடதத்தில் பிரக்ஞானம் பிரம்ம, பிரக்ஞையே பிரம்மம். யஜுர்வேதாந்தமாகிய பிருகதாரண்ய உபநிடதத்தில் அகம் பிரம்மாஸ்மி, நானே பிரம்மம். சாமவேதத்தின் வேதாந்தமாகிய சாந்தோக்கிய உபநிடதத்தில் தத்துவமசி, அது நீதான் என்றும் மகா வாக்கியங்கள் நம் மரபில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளன. பல சுய தரிசனங்களின் வழியாக பிரம்மம் என்ற பெரும் பொதுமையை சென்றடையும் வாசல்கள் அவை. இந்திய ஞான மரபின் எந்த ஒரு பிரிவும் பிரம்மம் என்னும் தரப்புடன் ஓர் வாதத்தில் ஈடுபட்டிருப்பதை நாம் காண முடியும். அதன் வழியாக எதுவும் சட்டென்று ஒரு பெரும் பொது கருத்தை நோக்கி எழுந்திருப்பதை அறியலாம். உதாரணமாக ஆறு வகை தரிசனங்களில் முதலாவதாக சாங்கிய தரிசனம் ஆதி இயற்கை என்னும் கருதுகோளை அடிப்படையாக கொண்டது. தொன்மையான நில வழிபாட்டில் இருந்து எழுந்தது அது. பிரபஞ்சத்தை நான்கு வகை பருப்பொருட்களின் கூட்டாக மட்டுமே காணும் உலகாயத நோக்கு கொண்டது. பிரம்மவாதத்துடன் விவாதித்த சாங்கியம் அதன் ஆதி இயற்கை என்ற கருதுகோளை நம்மை சூழ்ந்துள்ள அழியாத பருபொருள் என்ற தளத்திலிருந்து விரித்தெடுத்து பிரபஞ்சமளாவிய ஆக்கமும் அழிவும் இல்லாத மாபெரும் பொதுமையாக உருவகித்துக் கொண்டது. கிட்டத்தட்ட பிரம்மம் போல, பிரம்மத்தை பருப்பொருளாக உருவகித்துக் கொள்வது போல. சாங்கிய தரிசனத்தின் நீட்சியாக சர்வாஸ்தி வாதத்தை அனைத்திருப்பு வாதம் வளர்த்தெடுத்த பௌத்தமும் அநேகாந்த வாதத்தை உருவாக்கிய சமணமும் அந்த கருதுகோளையும் பிரம்மத்தின் அளவுக்கே கொண்டு செல்வதை காணலாம். பிரபஞ்சத்தின் பெரு நீதியை தங்கள் இறையுருவகமாக கொண்டது பௌத்தம். மகாதர்மம் என்ற அவர்களின் கருதுகோள் மெல்ல மெல்ல பிரம்மமே ஆக மாறுவதை நான் பௌத்த சிந்தனைகளில் காண முடிகிறது. அதையும் உள்ளடக்கிக் கொண்ட பிரம்மம் என்ற கருத்தே நம்முடைய மதங்களை எல்லா தரப்பினருடனும் உரையாடவும் தங்களை நோக்கி திரும்புவனவற்றையெல்லாம் உள்ளிழுத்து கொள்ளவும் வழிவகுத்தது. இந்த அம்சத்தை மார்க்சிச ஆய்வாளரான டி டி கோசாம்பி தனக்கே உரிய முறையில் விளக்கியிருக்கிறார். இந்திய நிலப்பகுதி எங்கும் பரவியிருந்த பல்லாயிரம் தாய் தெய்வங்கள் அனைத்தும் ஒன்றாக ஆகி பிரபஞ்ச ரூபிணியான தாய் என்ற ஒரு பெரும் பொதுமையை நோக்கி செல்வதை அவரது இந்திய தாய் தெய்வங்களை பற்றிய ஆய்வு காட்டுகிறது. மித் அண்ட் ரியாலிட்டி, தொன்மையும் உண்மையும், டி டி கோசாம்பி. மூதாதை வழிபாட்டிலிருந்தும் நில வழிபாட்டிலிருந்தும் உருவான இறை வடிவமான அன்னை என்ற கருத்தானது பிரபஞ்சங்களை ஈன்ற பராசக்தி என்ற கருதுகோளாக மாறியது பிரபஞ்சம் என்ற கருதுகோளின் முன் வடிவத்தாலேயேதான். நம் சமகாலத்திய நோய் காக்கும் அன்னையாக இருந்த கிராமத்து மாரியம்மன்கள் பராசக்தியின் வடிவங்களாக உருமாற்றம் பெறுவதை நாம் காண்கிறோம். இதை சமஸ்கிருதமயமாக்கம் என்றும் மேல்நிலையாக்கம் என்றும் இன்றைய ஆய்வாளர்கள் சிலர் சொல்கிறார்கள். சரியான சொல் தத்துவமயமாக்கம் என்பதே. இந்திய தத்துவத்தின் சாரமாக இருக்கும் பிரம்ம உருவகத்தை எந்த ஒரு வழிபாட்டு முறை சந்தித்தாலும் அது முதல் முழுமை அப்சல்யூட் என்ற கருத்தை நோக்கி ஈர்க்கப்பட்டுவிடும். இந்திய பெருமதங்களான சைவத்திலும் வைணவத்திலும் உள்ள இறை உருவங்கள் நெடுங்காலம் முன்னரே அந்த பிரபஞ்சமளாவிய பேருருவை எடுத்துவிட்டன. அண்டவெளியெனும் அம்பலத்தில் ஆடுபவனாக சிவன் உருகொண்டான். பிரபஞ்ச ரூபனான அண்டவெளியெனும் பாற்கடலில் பள்ளி கொண்டவனாக விஷ்ணு விருவு கொண்டார். அந்த பரம்பொருள் தோற்றமே அம்மதங்களின் சாரமாக உள்ள தத்துவங்களில் பேசப்பட்டது. வைணவத்தின் விசிஷ்டாத்வைதம் துவைதத்தின் பிரம்மவாதத்தின் விளக்கங்களே. பிரம்மவாதத்தின் இன்னொரு வடிவம் என்ற சைவ சித்தாந்தத்தையும் கூறிவிட முடியும். மையத்தில் உள்ள இந்த பெரு தரிசனமே இம்மதங்களை மாபெரும் தொகுப்பு சக்தியாக ஆக்கியது. இந்திய நிலப்பகுதியில் உள்ள பல்வேறு வழிபாட்டு முறைகளை வைணவம் என்று உள்ளிழுத்து கொண்டது என்று ஆய்வாளரான சுவீரா ஜெய்ஷ்வால் அவரது ஆய்வான வைணவத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற நூலில் குறிப்பிடுகிறார். விஷ்ணுவின் அவதாரங்கள் மட்டுமல்லாமல் அனுமன், கருடன், சக்கரம் போன்றவை கூட தனி வழிபாட்டு முறைகளாகவே இருந்தன. சௌரமதம் பிற்காலத்தில் வைணவத்துடன் இணைந்தது. அதுபோல சைவத்திலும் பல்வேறு மதங்கள் இணைவு உள்ளது. தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், நவகிரகங்கள் போன்றவையெல்லாம் தனி வழிபாட்டு முறையாக இருந்தவையே. தனி மதங்களான சாக்தமும் காணாபக்தியமும் கௌமாரமும் பின்னர் சைவமாக ஆயின. ஒரு கட்டத்தில் சைவமும் வைஷ்ணவமும் கூட தங்கள் முரண்பாடுகளை மீறி ஒன்றாக இந்து ஞான மரபின் சாரமாக விளங்குவதற்கு பிரம்ம தரிசனமே உதவியது. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்துமே பிரம்மம் என்னும் பொழுது இங்குள்ள எந்த ஒன்றை வணங்குவதும் பிரம்மத்தையே வணங்குவதாகும் என்று எண்ணும் பொழுது பிரம்மத்துக்கு அயலாக ஏதும் இருக்க வாய்ப்பில்லை. எந்த ஒரு மதமும் வழிபாட்டு முறையும் பிரம்ம தத்துவத்தின் வெறுப்புக்கும் நிராகரிப்புக்கும் ஆளாக வேண்டியதில்லை. அதையே ஆருணியாகிய உத்தாலகன் சொல்கிறான், சூழ்ந்துள்ள ஆழியே பிரம்மம். மண்ணிலுள்ள ஒவ்வொரு ஆறும், ஏன் ஒரு இலை தளிரிலிருந்து சொட்டும் நீர்த்துளியும் கடைசியில் கடலையே அடைந்தாக வேண்டும். கட்டுரை தொடரும்.